அனைவருக்கும் வணக்கம். இன்னும் ஒரு சில மணித்துளிகளில் புத்தாண்டு பிறக்க போகுது. அனைவருக்கும் வல்லமையின் வலையொலி சார்பாக இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வது பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். பொதுவாக இப்போ 2020 பல செய்திகளை உள்ளடக்கி நமக்கு பாடம் கற்பித்து விட்டு தான் நகர்ந்து கொண்டிருக்கிறது. நகர்ந்து இன்னும் முடிய போகுதுன்னு நினைக்கிறேன். ஒரு நல்ல விஷயங்கள் வழக்கம் போல் நல்ல விஷயங்கள் நடந்திருக்குது. அதே சமயத்தில் மக்களுக்கு பாதிப்படையக்கூடிய பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களும் நடந்திருக்குது. மிக பிரபலமாக நம்மளுக்கு இந்த வருஷத்தில் சொல்லணுன்னா மிகப்பெரிய அடின்னா எல்லாருக்குமே தெரியும், கொரோனா வைரஸ். இது வந்து ஒட்டுமொத்த உலகத்தையே முடக்கி போட்டுருச்சுன்னு தான் சொல்லணும். இந்த ஆண்டு தொடக்கத்தில் நம்ம இதை உணர ஆரம்பித்தோம். பிப்ரவரி மாதத்துலேருந்து இருந்துச்சு. மார்ச்லேருந்து நம்மளுக்கு வந்து முழு ஊரடங்கு போட்டு அதன் பிறகு ஒரு 6-8 மாதம் எல்லாமே ஒரு சிறை கைதி மாதிரி தான் வீட்டிலேயே அடங்கியிருந்தோம். அது ஒரு விஷயம் நடந்துச்சு. இதுக்கு இடையில நம்மளுக்கு போன ஆண்டு முடிவிலேயே சீனாவில் இந்த பிரச்சனையை ஆரம்பிச்சிருச்சு. நம்ம அதை வேடிக்கை தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம். அப்புறம் இங்கேயும் எல்லா இடத்துலையுமே வர ஆரம்பிச்சுது. இதில் முக்கியமாக நான் பார்க்க விரும்புவது என்னன்னு கேட்டிங்கன்னா, கொரோனா அது வந்து அதற்கு முன்னும் கொரோனாவிற்கு பின்னும் என்று பிரித்து பார்க்க தான் நான் நினைக்கிறேன். அதை பிரித்து பார்க்கணும்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு கொரோனா இந்த தொற்று வருவதற்கு முன்பாக இப்போ ஆட்சியாளர்கள் மத்தியிலும் மாநிலத்திலும் எங்கே இருக்கோமே ஒரு ஆணவ போக்கோடு நடந்து கொண்டதை நம்ம பார்க்க முடிஞ்சுது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்போ 5வது படிக்கிற பிள்ளைங்க 8வது படிக்கிற பிள்ளைங்களுக்கு கூட இனிமே வந்து உங்களுக்கு வந்து புதிய கல்விக் கொள்கைன்னு ஒன்று கொண்டு வந்து எல்லோருக்கும் வந்து இந்த 5வது 8வது படிக்கிறவங்களுக்கே கூட பொது தேர்வு வைக்க போகிறோம், பப்ளிக் எக்ஸாம் அங்கேருந்து வருது அப்படின்லாம் சொல்லி சொன்னாங்க. அதாவது 10வது 12வது படிக்கும் போதே அந்த பப்ளிக் எக்ஸாம்ல நிறைய பேர் வந்து ஃபெயில் ஆயிட்டாக்கா தற்கொலை பண்ணிக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த நாட்டில் இவங்க 5வது 8வது படிக்கிற பசங்களுக்கே கூட நாங்கள் வந்து பப்ளிக் எக்ஸாம் வைக்க போகிறோம், புதிய கல்விக் கொள்கை கொண்டு வந்துட்டோம், எல்லாத்தையும் மாத்துறோம், மனப்பாடமாக இனிமேல்ட்டு மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்கக்கூடிய அந்த கல்வி முறையை ஒழிச்சிட்டு ஒரு புரிதலோடு இருக்கக்கூடிய புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்துட்டோம் அப்படி இப்படின்னு பீத்திக்கிட்டு இருந்த நேரத்தில் எல்லாருக்கும் பப்ளிக் எக்ஸாம் வைப்போம் 5க்கு 8வதுக்கு 5வதுக்கெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த கொரோனா வந்து என்ன பண்ணிடுச்சு, 10வதுக்கு நடக்கக்கூடிய பப்ளிக் எக்ஸாமையே ஆல் பாஸ் போட வச்சிருச்சு. எவ்வளவு ஆணவத்தோட 5வது 8வதுக்கெல்லாம் இவங்க வந்து பப்ளிக் எக்ஸாம் சொன்னாங்களோ அந்த ஆணவத்தை சம்மட்டியால் அடியால் அடித்து 10வது படிக்கிற பசங்களே ஆல் பாஸ் போட வச்சிருச்சு. இது ஒரு விஷயம். இந்த கொரோனா வந்து நடந்த ஒரு தலைகீழ் மாற்றம் அப்படின்னு நான் பார்க்கறது இதைத்தான். அடுத்தது இந்த புதிய சட்டங்கள்லாம் கொண்டு வந்தாங்க. அந்த குடியுரிமை சட்டம், குடியுரிமை பதிவேடு, NCR, NPR எல்லாமே கொண்டு வந்தாங்க. நீங்கள் யாருன்னு ஒருத்தர் ஒருத்தர் இந்த நாட்டின் குடிமக்கள் தான் சொல்லி நீங்கள் நிரூபிக்கணும், அதை காமிச்சு இதை காமிச்சு பண்ணணும், இந்த ஆதாரம் ஏற்றுக்க முடியாது, அதுன்னு என்னென்னவோ கொண்டு வந்தாங்க. அதன் பெரும் கிளர்ச்சியாக போராட்டங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்க போது இது இந்த பெருந்தொற்று வந்து இது எல்லாத்தையும் மறக்கடிச்சு இது இது இப்படி கிடையாது அப்படின்னு சொல்லி இவங்க எவ்வளவு ஆணவத்தோடு கொண்டு வந்தாங்களோ, இந்த விஷயங்கள்லாம் செஞ்சாங்களோ, அது எல்லாத்தையும் அப்படியே அமுக்கி போட்டுருச்சு. யாரையுமே செயல்பட விட முடியாம வீட்டிலேயே இருந்து அவர்களுக்குள்ளே தங்களை சுய பரிசோதனை செய்து கொள்ளக்கூடிய ஒரு நிலையில கொண்டாந்து விட்டுருச்சு. அடுத்தது மிக முக்கியமா பொதுமக்களிடையிலே ஒரு இயற்கை சார்ந்து வாழ வேண்டிய அந்த கட்டாயத்தை அவர்களுக்கு அந்த புரிதலை ஏற்படுத்திச்சுன்னு தான் நான் பார்க்கிறேன். பெரும்பாலும் இந்த மரபு சார்ந்து பாரம்பரிய உணவு பழக்க வழக்கத்துக்கு மாறக்கூடிய அந்த தன்மையெல்லாம் இப்போ அதிகமாக மாறிடுச்சு. நிறைய பேர் இயற்கை விவசாயத்திற்கு அதை நோக்கி திருப்பப்பட்டார்கள். இந்த கொரோனா காலகட்டங்களில் நிறைய பேர் தன்னுடைய வேலைகள் போதும்னு நினைச்சி அந்த பக்கம் போனவங்கெல்லாம் இன்னும் நிறைய இருக்கிறாங்க. இது ஒரு பரிமாணம். இந்த கொரோனா பெருந்தொற்றுக்கு பிறகு இந்த மாற்றங்கள் எல்லாம் நான் பார்க்கிறேன். அதன் பிறகு இன்னொரு முக்கிய விஷயமா நான் பார்க்கறது, இந்த சினிமா பிரபலங்கள் இந்த நடிக்கிறது மட்டுமே நாடாள தகுதி போதும், நாடாளக்கூடிய தகுதி போதும் நினைச்சு உதார் விட்டுக்கிட்டு இருந்த அத்தனை பேருக்குமே அது மிக குறிப்பா இப்ப ரஜினிகாந்த் அவர்கள் அவருடைய அந்த அரசியல் பிரவேசம் ஆரம்பிக்க போறேன்னு சொல்லி அதை பின்வாங்கினதுக்கு பிறகு இது ஒரு பெரிய விஷயமா தான் நான் பார்க்கிறேன். அது மக்கள் மத்தியில எழுந்த அந்த ஒரு புரிதல், அதாவது இந்த கேரள மக்கள்கிட்ட தான் இந்த புரிதல் இருக்கும். எப்போதுமே நடிகர்களை வெறும் நடிகர்களாகத்தான் பார்ப்பாங்க. நடிக்கவங்க அது நல்லா இருந்தா காசு கொடுத்து பார்த்து கைதட்டி அவர்களை பாராட்டுவாங்க, அவ்வளவுதானே ஒழிய அவர்களை ஒரு நாளும் பதவியில் அமர வைத்து அரசியல்வாதியாக பார்க்கக்கூடிய பழக்கம் அங்க கேரளாவில் கிடையாது. கிட்டத்தட்ட அது போன்ற மனநிலை இங்கே உருவாகி கொண்டிருக்கிறது. அதற்கான ஒரு முதல் படிநிலை தான் ரஜினிகாந்த் அவர்களுடைய இந்த பின்வாங்கல் அப்படிங்கன்னு நான் பார்க்கிறேன். இது இந்த மாதிரியான சில நல்ல விஷயங்களும் நடந்திருக்கிறதா நான் நினைக்கிறேன் இந்த கொரோனா பெருந்தொற்றினால. இன்னொரு பக்கம் இந்த கொரோனா பெருந்தொற்றினால பல உயிர்களை நாம் இழந்திருக்கிறோம். பல பேர் வாழ்வாதாரத்தை ஒட்டுமொத்தமா முடக்கி போட்டுருச்சு. இன்னும் அதுலேருந்து மீள முடியாம இன்னும் பல பேர் அதுலேருந்து பல குடும்பங்கள் சிக்குண்டு இருக்குது. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்திருக்குது. அது மிக மிக துயரமான ஒரு பக்கம். அது இது நமக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த உலகத்துக்கும் இது நடந்து கொண்டுதான் இருக்கிறது.
இப்போ இந்த ரெண்டாவது அலைன்னு சொல்லக்கூடிய அதோடைய உருமாறிய தன்மை, கொரோனா வைரஸ் அதுலேருந்து உருமாறி இன்னும் வேகமாக பரவுகிறது. யூகேல வந்துருச்சு, சவுத் ஆப்பிரிக்காவில் வந்துருச்சு அப்படின்னு பல செய்திகள் வந்துகிட்டு இருக்குது. அதனால் மக்கள் எல்லோரும் விழிப்புணர்வோடு தங்களை தற்காத்து கொள்ளக்கூடிய வழிகளோடு இருந்து இன்னும் ஆரோக்கியமாக வர இருக்கின்ற 2021ஆம் ஆண்டுக்கு இன்னும் பல சவால்களை நாம் சந்திக்கக்கூடியதாக இருக்கலாம். அதையெல்லாம் நாம் திராணியோடு நின்று அவர்களை அந்த சவால்களை எல்லாம் எதிர்கொள்ள வேண்டும். அந்த மனப்பக்குவத்தையும் அதுக்கான தெம்பையும் எல்லாம் வல்ல இறையாற்றல் நமக்கு வழங்க வேண்டும் என்று நான் வேண்டிக் கொள்கிறேன். அனைவருக்கும் மீண்டும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி.